ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து சரிந்துள்ளதால் நீர்வீழ்ச்சிகளில் குளிக்க ஏழு நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கல் பிலிகுண்டு பகுதிக்கு வருகின்ற நீரின் அளவு கடந்த மூன்று நாட்களாக சரிந்து வருவதால் நேற்று பரிசல் இயக்க அனுமதி வழங்கப்பட்ட நிலையில் இன்று நீர்வீழ்ச்சிகளிலும் காவிரி கரையோரங்களிலும் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையத்தில் மெமு பயணிகள் ரயில் மேற்கூரையிலிருந்து மழைநீர் கொட்டிய சம்பவம் ரயில் பயணிகளிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் போத்தனூர் இடையே மெமு பயணிகள் ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. கோவையிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு வந்த மெமு பயணிகள் ரயிலில் மேற்கூரையிலிருந்து மழைநீர் சொட்டு சொட்டாக வழிந்தது. இதனால் ரயிலில் பயணித்த பயணிகள் சிரமமடைந்தனர். இதுகுறித்து ரயில்வே அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க ரயில் பயணிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். பெருங்களத்தூர் அருகே இரும்புலியூரில் சாலை விரிவாக்க பணி ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். சென்னை பெருங்களத்தூர் அடுத்த இரும்புலியூரில் ஜிஎஸ்டி சாலை விரிவாக்க பணி காரணமாக பெருங்களத்தூரிலிருந்து தாம்பரம் மார்க்கமாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகின்றது. பெரும்பாலான பணிகள் முடிந்தாலும் பெருங்களத்தூரிலிருந்து தாம்பரம் வரும் பாதையில் ஆமை வேகத்தில் பணிகள் நடந்து வருவதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். சேலம் டவுன் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு வந்த நபர் திடீரென உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பத்திர எழுத்தாளரான வீரசம்பு என்பவர் தன்னிடம் பணியாற்றிய துரைசாமி என்பவரிடம் தனது பழைய இருசக்கர வாகனத்தை விற்பனை செய்துள்ளார். அதற்கான பணம் கொடுக்கவில்லை என்று கூறி வீரசம்பு துரைசாமியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் வீரசம்பு ஆட்டோவில் வைத்து துரைசாமியை சேலம் டவுன் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். இந்த நிலையில் காவல் நிலைய வளாகத்தில் அமர வைக்கப்பட்டிருந்த துரைசாமி திடீரென மயங்கி விழுந்தார். பின்னர் உடனடியாக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு பரிசோதித்த மருத்துவர் துரைசாமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பிரேத பரிசோதனை செய்து துரைசாமியின் உடல் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. சந்தேக மரணம் என்று வழக்கு பதிவு செய்து காவல்துறை விசாரணை நடத்தி வருகின்றனர். அணைக்கட்டு அருகே கரடிக்குடியில் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் இருந்த ஆக்கிரமிப்புகள் இடித்து அகற்றப்பட்டது. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு அருகே உள்ள கரடிக்குடி கிராமத்தில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் சாலை ஓரத்தில் நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டி வாழ்ந்து வருகின்றனர். ஆக்கிரமிப்புகளை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் இன்று காலை பதினோரு மணியளவில் தாசில்தார் முன்னிலையில் ஐம்பத்தி மூன்று வீடுகள் மற்றும் கடைகள் இடித்து அகற்றப்பட்டது. இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவியது.
வானகரத்தில் இளைஞர் ஒருவரை ஓட ஓட விரட்டி வெட்டிய வழக்கில் திருநங்கை உட்பட ஏழு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். ராம்நாடை சேர்ந்த ajithkumar வானகரத்தில் உள்ள டிரான்ஸ்போர்ட் நிறுவனத்தில் பணியாற்றி வந்தார். பணி முடிந்து வீடு திரும்பிய அவரை வழிமறித்த மர்ம நபர்கள் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் ஓட ஓட விரட்டி வெட்டி சாய்த்தனர். விசாரணையில் ajithkumar ரீட்டா என்ற திருநங்கையுடன் பழகி வந்ததாகவும் திருமணம் செய்து கொள்வதாக கூறி வந்த நிலையில் திடீரென வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக கூறி பிரிந்ததாக கூறப்படுகிறது. இதனால் அஜித்குமாரை தீர்த்து கட்ட முடிவு செய்த ரீட்டா மாங்காடு பகுதியைச் சேர்ந்த விஷ்ணுவுடன் சேர்ந்து இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து ரீட்டா உட்பட ஏழு பேரை போலீசார் கைது செய்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே தெப்பம்பட்டியில் உள்ள அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நிர்வாணமாக ஆணின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ராஜதானி காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உடல் முழுவதும் காயங்களுடன் நிர்வாணமாக கிடந்த சடலத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் சடலமாக கிடந்தது தெப்பம்பட்டி கிராமத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர் தங்கமலை என்பது தெரியவந்தது. ஆட்டோ ஓட்டுநர் தங்கமலையை கொலை செய்தது யார், கொலைக்கான காரணம் என்ன என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரியில் சாலையோரத்தில் இளஞ்சிவப்பு நிறத்தில் பூத்து குலுங்கும் செர்ரி மலர்கள் காண்போரை கவர்ந்துள்ளது. ஜப்பான் நாட்டின் தேசிய மலரான செர்ரி மலர்கள் தற்போது நீலகிரியில் பூக்க துவங்கியுள்ளது. மரத்தில் உள்ள இலைகள் அனைத்தும் முதிர்ந்து பூக்கள் மட்டும் இளஞ்சிவப்பு நிறத்தில் பூத்து குலுங்குவதே இதன் சிறப்பாகும். கோத்தகிரி, குன்னூர், குந்தா, உதகை உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் செர்ரி மலர்கள் தற்போது பூக்க துவங்கியுள்ளது. குறிப்பாக ஆகஸ்ட் இறுதியில் பூக்கக்கூடிய இந்த மலர்கள் செப்டம்பர், அக்டோபர் ஆகிய மூன்று மாதங்கள் பூத்து குலுங்கும். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா சார்பில் ஏழாவது டைம்ஸ் ப்ராப்பர்ட்டி கண்காட்சி தொடங்கியது. இதனை சிஎம்டிஏ சிஇஓ சிவஞானம் தொடங்கி வைத்தார். இந்த கண்காட்சியில் காசா கிராண்ட், ஆதித்யா ராம் குழுமம், ஜி ஸ்கொயர் ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் உள்ளிட்ட ஐம்பது நிறுவனங்கள் பங்கேற்றன. மூன்று லட்சத்திலிருந்து ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பிரத்யேக நிதி திட்டங்கள் சலுகைகளுடன் ஒரே இடத்தில் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சொத்து வாங்கும் மக்களுக்கு உடனே இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி உட்பட நான்கு வங்கிகள் மூலம் கடனுதவி அளிக்கப்படும். இந்த கண்காட்சி இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. சென்னை கிரெடாய் நிர்வாக தலைவர் முகமது அலி, சென்னை கிரெடாய் ஆலோசகர் சிவகுருநாதன், டெல்லி கிரெடாய் நேஷனல் நிர்வாக குழு உறுப்பினர் ஸ்ரீதர் சுவாமிநாதன் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே ஓடும் பேருந்தில் பெண்ணிடமிருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ராஜலட்சுமி மற்றும் கீதா ஆகியோர் மகளிர் சுய உதவிக்குழுவில் செலுத்துவதற்காக பதினைந்தாயிரம் ரூபாய் பணத்துடன் பெரிய புலியூரிலிருந்து கவுந்தப்பாடிக்கு பேருந்தில் சென்றுள்ளனர். அப்போது தனது பையில் இருந்த பணம் மாயமானதை உணர்ந்த ராஜலட்சுமி கத்தி கூச்சலிட்டுள்ளார். இரு பெண்கள் மீது சந்தேகமடைந்த ராஜலட்சுமி அவர்களை பிடிக்க முற்பட்ட போது அந்த பெண்கள் வேகமாக பேருந்தில் இருந்து இறங்கி சென்றனர். அந்த பெண்களை விரட்டி பிடித்த பொதுமக்கள் கவுந்தப்பாடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். விசாரணையில் இரு பெண்களும் திருட்டு சம்பவத்தில் ஈடுபடுவது வாடிக்கை என தெரியவந்துள்ளது. இதனையடுத்து இருவரையும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். அடையாறு பகுதியில் பெய்த கனமழை காரணமாக பேருந்து பணிமனையில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. சென்னையில் அடையாறு சுற்று வட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. இதனால் அடையாறு பேருந்து பணிமனையில் மழைநீர் குளம் போல் தேங்கியது. இந்த பணிமனையில் நாள் ஒன்றுக்கு நூற்று இருபது பேருந்துகள் வரை வந்து செல்லும் நிலையில் மழைநீர் தேக்கத்தால் மாநகர பேருந்துகளுக்கு டீசல் நிரப்ப முடியாத நிலை உருவாகியுள்ளது. மெட்ரோ ரயில் பணியின் காரணமாக மழைநீர் வெளியேறவில்லை எனவும் தண்ணீர் மோட்டார்கள் மூலமாக அப்புறப்படுத்தும் பணி நடைபெற உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை, ஆற்காடு, வாலாஜாபேட்டை, கலவை உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் ஆங்காங்கே மழைநீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் முடங்கியுள்ளது. புதுக்கோட்டையில் ஐம்பத்தி ஓராவது தமிழ்நாடு ஷூட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டிகள் இன்று தொடங்கி வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. Tamil Nadu shooting association, Royal Pudukkottai sports club இணைந்து நடத்தும் இந்த போட்டியானது புதுக்கோட்டையில் இன்று தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைபெறுகிறது. இந்த போட்டிகளில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து துப்பாக்கி சுடும் வீரர்கள் கலந்து கொண்டு திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தன் கோப்பை உட்பட பல்வேறு கோப்பைகள் வழங்கப்பட உள்ளது. பேரணம்பட்டு அருகே கனமழை காரணமாக தனியார் கட்டிடத்தில் இயங்கி வந்த அங்கன்வாடி கட்டிடம் சேதமடைந்தது. அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. வேலூர் மாவட்டம் பேரணம்பட்டு சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று இரவு முதல் கனமழை பெய்து வந்தது. தொடர்ந்து பெய்த கனமழையால் பேரணம்பட்டு அருகே தனியார் கட்டிடத்தில் இயங்கி வந்த அங்கன்வாடி மையத்தின் சுவர் இடிந்து விழுந்தது. நல்வாய்ப்பாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இதனால் சாலைப்பேட்டையில் புதிய அங்கன்வாடி மையத்தை கட்ட நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நெல்லையில் அரசு விழாவில் ஏற்பட்ட குழப்பத்தால் பயனாளிகள் அலைக்கழிக்கப்பட்டனர். நெல்லை மாநகராட்சிக்கு சொந்தமான மண்டபத்தில் நான்காயிரத்து இருநூறு பயனாளிகளுக்கு அமைச்சர் நேரு தலைமையில் பட்டா வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. இதையொட்டி பயனாளிகள் வந்திருந்த நிலையில் அதே இடத்தில் சித்த மருத்துவக் கல்லூரி வைர விழா நிகழ்ச்சிக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதனால் கடைசி நேரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருமாறு அறிவுறுத்தப்பட்டதால் தாங்கள் அலைக்கழிக்கப்பட்டதாக பயனாளிகள் வேதனை தெரிவித்தனர். சென்னையில் உள்ள சைதை துரைசாமியின் மனிதநேயம் கட்டணமில்லா ஐ ஏ எஸ் கல்வியகம் சார்பில் யு பி எஸ் சி முதன்மை தேர்வில் பங்கேற்ற மாணவி மாணவிகளுக்கு இலவச மதிய உணவு வழங்கப்பட்டது. மத்திய பணியாளர் தேர்வாணையம் எனப்படும் யு பி எஸ் சி நடத்தும் முதன்மை தேர்வு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த தேர்வினை மனிதநேயம் கட்டணமில்லா ஐ ஏ எஸ் கல்வியகத்தில் பயிற்சி பெற்ற எழுநூற்றி பதினோரு மாணவ மாணவிகள் எழும்பூர் பிரசிடென்சி மகளிர் உயர்நிலைப் பள்ளி, பெரியமேடு செங்கல்வராய நாயக்கர் கலை அறிவியல் கல்லூரி, செனாய் நகர் புல்லா அவென்யூவில் உள்ள சென்னை பெண்கள் மேல்நிலைப் பள்ளி, ஷெனாய் நகர் சுப்பராயன் தெருவில் உள்ள சென்னை உயர்நிலைப் பள்ளி ஆகிய இடங்களில் எழுதுகிறார்கள். அவர்களுக்கு சைதை துரைசாமியின் மனிதநேயம் கட்டணமில்லா ஐ ஏ எஸ் கல்வியகம் சார்பில் இலவச உணவு வழங்கப்பட்டது. கோவை விமான நிலையத்தில் முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் மதிப்புள்ள செல்போன்கள், லேப்டாப்கள், சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டு ஏழு பேரிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கோவை விமான நிலையத்தில் இன்று காலை சார்ஜாவிலிருந்து கோவை வந்த பயணிகளிடம் சோதனையில் ஈடுபட்ட போது ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த ஏழு பயணிகளிடம் சிகரெட்டுகள், செல்போன்கள், லேப்டாப்புகள் உட்பட முப்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒரு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஏழு பேரிடமும் சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நடைக்காவு ஊராட்சிக்கு உட்பட்ட பெருங்குளம் கண்ணன் விளாகம் சாலை தரமற்ற முறையில் போடப்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். கிராம சாலை மேம்பாட்டு திட்ட நிதியின் கீழ் இந்த சாலை சீரமைக்கப்பட்டு ஆறு மாதங்களுக்குள் தார் பெயர்ந்து ஜல்லிகளாக காட்சியளிப்பதாக அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர். இதனால் சாலையை மீண்டும் தரமான முறையில் சீரமைத்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பொன்னேரியில் பெய்த கனமழை காரணமாக தேரடி ரயில்வே சுரங்க பாலத்தில் மழைநீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சுற்றுப்பகுதிகளில் காற்றுடன் கூடிய மழை பெய்தது. இதனிடையே பொன்னேரி தேரடி ரயில்வே சுரங்க பாலத்தில் மழைநீர் குளம் போல் தேங்கியதால் பொதுமக்கள் சிரமத்துடன் சென்றனர். தேங்கிய மழை நீருடன் கழிவு நீரும் கலந்ததால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உள்ளதால் விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை எழுந்துள்ளது.